நேரத்தின் அருமை கருதி தனலட்சுமி ஆறுமுகம் அவர்களுக்கு பெரு உதவி செய்து அவர் வாயாலே என்னிடம் சொல்லியிருக்கின்ற நம்முடைய அமைச்சர் ரகுபதி அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார். அதே போல் நம்முடைய பெரிய கருப்பன் அவர்கள் அருகில் இருக்க மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருந்தாலும் கூட நான் நிறைய தடவை பார்த்திருக்கிறேன். அவர் இங்கு அதில் அதிகமாக நண்பர்களை அதே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கு சிறப்பித்திருக்கிறார். மெய்யநாதன் அவர்களை பொறுத்தளவு உள்ளூர் அமைச்சர், மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருப்பவர். முத்துராஜ் அவர்கள், நீலமேகம் அவர்கள் மற்றும் இங்கு அஞ்சிதா அவர்கள், அண்ணன் அண்ணா விருது பெற்றிருக்கிற அண்ணன் அவர்கள், வருகின்றிருக்கின்ற கழக முன்னோடி பெருமக்கள் ராமநாதன் அவர்கள் மற்றும் வருகின்றிருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற மேலவை உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் அவர்கள் மற்றும் இங்கு சந்திரன் போன்ற உள்ள ஒன்றிய கழக செயலாளர் சேகரன் போன்ற கழக முன்னோடி பெருமக்கள் அனைவருமே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு செந்திலை விட அவருடைய அப்பா ஆறுமுகம் அவர்கள் தான் எனக்கு மிக மிக ரொம்ப வேண்டியவர். அவர் பல ஓராண்டு காலம் இருந்திருந்தாலும் தொடர்ந்து அவர் வெளியிலே வந்து அவருடைய பணியை செய்கின்ற போது நாங்கள் மாவட்ட கழகம் மாநாடு நடத்துகிற எங்களுக்கு உற்ற துணையாக இருப்பவர். அப்படி உற்ற துணையாக இருந்து மிக நெருக்கமாக இந்த கழகத்தின் மீது இவ்வளவு பற்றுள்ள ஒரு தலைவர், ஒரு கழக தொண்டர், மூத்தவர் என்ற முறையிலே நிறைய பழகியிருக்கிறேன். அவர் மூலமாக செந்தில் எனக்கு பழக்கம். செந்தில் பழகிய பிறகு அவர் இந்த புதுக்கோட்டையில் யாரை பற்றி எப்போதும் குறை சொன்னதே கிடையாது. எல்லாரும் அவருக்கு வேண்டியவர்கள். நேரடியாக எதிர்த்தால் கூட அதையெல்லாம் நம்ம அரசு இருக்கிறார். அரசு நம்முடைய முன்னாள் மாவட்ட கழக செயலர் அரசு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இங்கு பணியாற்றிய காலத்திலும் சரி, அவர் அரசிடம் சொன்னேன், ஆனால் இப்போ நகரசாலை போட்டு விடண்ணா, அடுத்த தடவை போட்டுக்கலாம், இப்போ நயினாரா போட்டலான்னு சொல்லிட்டார் அரசு. அப்பவும் வருத்தப்படல. செந்தில் உடனடியாக அரசுக்கு ஆதரவாக தான் இருந்தாப்புல. நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், இந்த புதுக்கோட்டையில் இருக்கிற இயக்க தோழர்களோடு மிக நெருங்கிய நண்பராக, ஏன் தொண்டனாக இருந்தவர். நான் இங்கே இருக்கிற அனைத்து தலைவர்களையும் பேசியிருக்கிறேன். பல்வேறு தலைவர்கள் வந்திருக்கிறார், பின்னால் ஒன்றிய செயலாளர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய எப்படியும் பார்த்தால் நாங்கள் அரும்பாடுபட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் திருச்சியிலே பணியாற்றினால் இங்கே புதுக்கோட்டையில் இருக்கிற கழக தோழர்கள் லெகுவாக திருச்சியை தாண்டி வெற்றி பெறுவார்கள் என்பதை நான் நன்றாக அறிவேன். நான் அதை தலைவரிடமும் சொல்லியிருக்கிறேன், கலைஞரிடமும் சொல்லியிருக்கிறேன், இப்போது இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தலைவர் முதலமைச்சரிடம் சொல்லியிருக்கிறேன். அண்ணா, நானூற்றி செஞ்ச பஞ்சாயத்து நாங்கள் தொண்ணூறு பேர் தொண்ணூறு சதவீதம் வெற்றி பெற்றிருக்கோம். ஆனால் புதுக்கோட்டை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. கழகம் என்று சொன்னால் மிக சிறப்பாக புதுக்கோட்டையில் இருக்கிறார்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அங்கே காந்தி மிக மிக வேண்டியவர். காந்தி என்னோட அன்பு மிகவும் எங்கள் எங்கள் வீட்டிலே இருக்கிறவர். அவருக்கு பிறகு செந்தில் அவர்கள் இருந்தார்கள். ரெண்டு பேருமே இன்றைக்கு இல்லை. மீதம் இருக்கிற கழக தோழர்களோடு நான் ஒவ்வொரு தோழருமே எனக்கு முக்கியமானவர்கள், அதில் ஒன்றும் மாற்றமில்லை. இங்கே புதுக்கோட்டையை பொறுத்தளவு இதில் இந்த இங்கே இருக்கிற தோழர்கள் ஒரு உயர்வு வருமானால் முதலிலே மகிழ்ச்சி அடைவன் நானாக தான் இருப்பேன். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. ஆறுமுகம் சொல்வார், ஆனால் நீங்கள்லாம் திமுக, ஆனால் அதிமுகவில் இருந்தாலும் ரகுபதி தானே எனக்கு உதவுனதுன்னு சொல்லி ரகுபதியை சொல்வார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஆனால் இப்போ நாங்களும் அவர்கிட்ட எவ்வளோ பேசி பார்க்குறோம், ஒன்றும் ஆக மாட்டேங்குது. அது ஒன்றும் வேறு விஷயம். ஏன்னா கவிதை பித்தன் அவர்கள் சொன்னது போல் இங்கே அவர் நமது ராமச்சந்திரன் அவர்கள் இந்த குடும்பத்திற்கு மிக மிக வேண்டியவர். அவருக்கு இருக்கிற வசதி வாய்ப்புக்கு ராமச்சந்திரன் அவர்கள் இது வந்தோம் பார்த்தோன்னு கூட போயிருக்கலாம். ஆனால் செல்லபாண்டியனை வைத்து இந்த நிகழ்ச்சியை, அவருடைய திருமணம் இருக்கிறது, உடனடியாக இந்த படத்திறப்புழாவை நடத்திவிட்டு நான் சொன்னேன், தலைவர் வரும்போது இதை நம்முடைய இளைஞரணி செயலாளரை வைத்து மிகப்பெரிய அளவிலே ஒரு படத்திறப்புழா நடத்தலாம் என்று சொன்னேன். வீட்டில் திருமணத்தை வச்சுட்டாங்க, பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துட்டாங்க. இனிமேல் நீண்ட நாள் இதை இழுக்க முடியாது, இதை உடனடியாக இதை செஞ்சுட்டு அடுத்து திருமண வேலைக்கு போகணும்னு சொன்னதுனால தான் இதில் இல்லைன்னா அடுத்த தடவை தலைவர் வந்தாலும் இளைஞரணி செயலாளர் வந்தாலும் இந்த இல்லத்திற்கு அழைத்து வந்து அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்வது நான் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற அனைவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட செந்தில் மறைந்திருக்கிறார். கழகத்தோழர்கள் அனைவரும் அவர் மீது பாசம் கொண்டு இங்கே வந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் இவ்வளவு கழகத் தோழர்களும் ஒரே இடத்தில் கூடியிருப்பது அவர் மீது பட்டிருக்கிற அன்பின் காரணமாக தான் வந்திருக்கிறார்கள். எனவே அவருக்கு வணக்கத்தை தெரிவிப்பதோடு இப்போ நம்முடைய உத்தரவாகவே சொன்னார் கவிதை பித்தன், அந்த குடும்பத்திற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று. நிச்சயமாக அனைத்து பேருமே ஆதரவாக இருப்போம். அவருடைய உயர்வு சொல்லி அவருடைய அஞ்சலி செலுத்துகின்ற வகையில் அனைவரும் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தன் அன்பு துணைவனை இழந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற அண்ணன் விசா ஆறுமுகத்தின் மருமகள் எங்கள் கொள்கை திருமகள் என்று நாங்கள் சொல்லி சொல்லி மகிழ்கிற அருமை சகோதரி அவர்களே, செந்தில் அவர்களின் பிள்ளை செல்வங்கள் கணேஷ் அவர்களே, லோகேஷ் அவர்களே, நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
அண்ணன் அஞ்சுகா இங்கே குறிப்பிட்ட மாதிரியே செந்திலோடு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அவரை நினைத்து அந்த நினைவுகளை பசுமையாக எண்ணி மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி ஆற்றாமல் அழக்கூடிய சம்பவங்கள் நிறைய உண்டு. இருபத்தி ஓராம் தேதி காலையில் நானும் நம்முடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செல்லப்பாண்டியன் அவர்களும் கீரனூரிலிருந்து புதுக்கோட்டையில் செந்தில் அசோக் நகரிலே கவிவேந்தன் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நரிமேட்டில் பழனிவேலு உள்ளிட்டவர்கள் நடத்துகிற நிகழ்ச்சிக்காக வேகமாக வந்து கொண்டிருந்த போது நரிமேட்டு சாலையில் சமத்துவபுரத்தை நெருங்குகிற அந்த சாலையில் நம்முடைய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்துவிட்டார்கள். நேரடியாக அவர் காரை நானும் மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர் காரை நெருங்குகிற போது அங்கிருந்து எங்கள் காரை பார்த்துவிட்டு செந்தில் அமைச்சர் சட்டத்துறை அமைச்சருடைய பின் இருக்கையிலிருந்து இறங்கி வேகமாக ஓடி வந்து எங்கள் காரில் ஏறிக்கிட்டு மாவட்ட செயலாளரை சட்டத்துறை அமைச்சர் காருக்கு அனுப்புகிறாரு. உட்கார்ந்த பிறகு தான் என்னையை பார்க்குறாரு பின் இருக்கையில். உடனே ஐயோட நீங்கள் முன்னால் வந்து உட்காருங்கன்னாரு. நான் முன் இருக்கையில் அமர்வதில்லைன்னு சொன்னோன்னே அப்புறம் கார் போய்கிட்டு இருக்கு. முன்னால் பதினஞ்சு காரு, பின்னால் பதினஞ்சு காரு, அரசு நிகழ்ச்சி அது. நான் செந்தில்கிட்ட சொன்னேன், அந்த நரிமேடு நம்ம அண்ணன் செந்தில் உறவினர் நாகராஜன் அண்ணன் வீட்டுக்கு போகும்போது அந்த மேட்டுக்கிட்ட காரை நிறுத்த சொல்லி, செந்தில் நான் அரசு விழாக்களுக்கெல்லாம் வர்றதில்லைன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் போய் சிறப்பாக நிகழ்ச்சி நடத்துங்க, அங்கே கோவி செழியன் வர்றாரு தொகுதி கந்தரக்கோட்டைக்கு, அவர் கள்ள கந்தரக்கோட்டைக்கு நெருங்கிட்டார், நான் அவரை போய் வரவேற்க போகிறேன், மாவட்ட செயலாளர் அதான் சொல்லியிருக்கிறாரு. காரில் இறங்க போனேன். உடனே அவர் கேட்ட கேள்வி, அண்ணே பாதியில் உங்களை இறக்கி விட்டு நான் எப்படிண்ணே போகிறது? இதுதான் செந்திலினிடம் கே பேசிய கடைசி வாசகம். அண்ணே பாதி வழியில் உங்களை இறக்கி விட்டுட்டு நான் எப்படிண்ணே போகிறது? பஞ்சிகா சொல்லி அழுதாரே, அதே மாதிரி ஒரு நாள் கூட ஆகலை, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பாதி வழியிலேயே என்னையும் அவர் மீது அன்பு செலுத்திய அத்தனை தோழர்களையும் இறக்கி விட்டுட்டு செந்தில் நெடுந்தூரம் போயிட்டார், திரும்பி வராத தூரம் போயிட்டார். இந்த செல்போன் வாங்கிய காலத்திலிருந்து அரசியலில் ஆயிரம் தட்பவெட்ப சூழ்நிலைகள் மாறி மாறி நிகழ்ந்தாலும் காலையில் அண்ணன் வணக்கம்னு போடுவார், நான் உடனே வணக்கம் செந்தில்னு போடுவேன். இருபத்தி மூணாம் தேதி காலையில் இருபத்தி நாலாம் தேதி பெரியார் நினைவு நாளுக்காக முரசொலிக்கு எழுதிட்டு ஒரு ஒரு மணி நேரம் காலம் தாழ்ந்து நான் வழக்கமாக செந்திலுக்கு பதிவு போடணும்னு பதிவை போடும்போது நம்முடைய நகர துணை செயலாளர் செந்திலோடு பணியாற்றிய அன்பு தம்பி பொறியாளர் மணிவேலன் ஃபோன் வருது. நான் யதார்த்தமாக ஃபோனை அட்டன் பண்ணுறேன்.
அவர் தான் இந்த அதிர்ச்சியான செய்தியை சொல்கிறார் மனைவி, தெரியுமா உங்களுக்கு? அவரோட பேரை சொல்லாமல் அவர் சொன்னப்போ நான் இவரைத்தான் சொல்ல போகிறாருன்னு நினைக்காம யார் யாருன்னு கேட்ட பிறகு சொன்னார். பிறகுதான் வாட்ஸ்அப்பில் பார்க்குறேன், ஆறு இருபத்தி மூணுக்கு அண்ணன் வணக்கம்னு போட்டிருக்கிறார். நான் வணக்கம் செந்தில்னு போடுறதுக்குள்ளே நம்மளை விட்டு போயிட்டார். வணக்கம் செந்தில்னு போட வேண்டியனா அவருக்கு புகழ் வணக்கம் செல செலுத்த வேண்டியவராகிட்டேன். பதில் வணக்கம் போடாமல் புகழ் வணக்கம் செலுத்த வேண்டிய நிலை உருவாயிருச்சு. மரணம் இயற்கை தான், எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆனால் அந்த மரணத்தினுடைய வலியின் உச்சம் செந்தில் என்பதைக்கு எடுத்துக்காட்டாதான் அந்த இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இந்த நொடி பொழுது வரை புதுக்கோட்டை மாநகரத்தை சுற்றியும் மாவட்டத்தை அப்துல் கனி சொன்ன மாதிரி மாவட்டம் முழுக்க இருக்கிற செந்தில் மீது அன்பு கொண்ட எல்லோருமே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு சாதாரண செய்தியை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். கேட்குற உங்களுக்கு சாதாரண செய்தியாக இருக்கலாம், ஆனால் என் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய செய்தி. நான் அசைவம் விரும்பி சாப்பிட்றவன், குறிப்பாக பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அதுலேயும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நேரத்தில் நான் வசிக்கிற பகுதி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பதாயிரம் இருக்கிற அந்த மக்கள்லாம் எவ்வளோ எழுச்சியாக இருப்பாங்க. செந்திலே எங்கள் வீட்டுக்கு வருவார்னு உங்களுக்கு தெரியும். நான் அசைவம் சாப்பிட்டு பதினைந்து நாட்கள் ஆகிறது இன்னையோட. ஒன்று விரதம் இருக்கணும், நோன்பு இருக்கணும்லாம் அப்படிலாம் இல்லை. அனிச்சை செயலாக அதில் எனக்கு ஒரு விருப்பமே இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய விருது என்று கருதப்படுகிற உயர்ந்த விருது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பெயரில் ரெண்டாயிரத்தில் தலைவர் கலைஞர் கொடுத்த விருது எனக்கு கொடுத்தாங்க. இந்த இரு இருபத்தி ஆறாம் தேதி வேலூருக்கு போகிறேன். போகிற வழியில் திருவண்ணாமலையை தாண்டி ஒரு விபத்து காரணமாக, எங்கள் வண்டி இல்லை, சாலையில் ஒரு விபத்து காரணமாக ஒன்றரை மணி நேரம் காலம் தாழ்ந்து போகிறேன். மூணு மணி வரைக்கும் பேராசிரியர் அப்துல் காதர்லேருந்து கிட்டத்தட்ட அந்த அப்துல் ரஹ்மான் அறக்கட்டளை சேர்ந்த இருபத்தி மூன்று தமிழ் அறிஞர்கள் சாப்பிடாமல் உட்காந்துருக்காங்க. நான் சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் அவங்க கேட்கல. அன்றைக்கு விருது தரக்கூடிய விழா நாயகனுங்கிற போல என்னை எதிர்பார்த்து ம மரியாதை கொடுக்கறதுக்காக, பெருமைப்படுத்துறதுக்காக உட்காந்தாங்க. அரங்கத்துக்கு போயிட்டேன், வேலூர் சத்துவாச்சாரிக்கு. அங்கே போனால் அந்த குழுவை சேர்ந்த தமிழ் அறிஞர் பெருமக்கள் அப்துல் காதர் உள்ளிட்ட அனைவரும் இருக்காங்க. ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே விருந்துக்காக இலை விரித்து உட்காந்துருக்காங்க. அத்தனை இலையிலையும் வேலூர் வாணியம்பாடி பிரியாணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பிரியாணி பரிமாறப்பட்டிருக்கிறது. நான் உட்காந்தோடனே சொன்னாங்க, நிறைய வைங்க வைங்க. நான் சொன்னேன், அப்துல் காதர் ஐயா சொன்னேன், ஐயா மன்னிக்கணையா, நான் அசைவம் சாப்பிட்றது இல்லையா, இன்னும் ஒரு இருபது முப்பது நாள் ஆகுயா அப்படின்ன பிறகு அவசரத்துக்கு ரசம் கூட இல்லாமல் மோர் கொண்டு வந்து கொடுத்து நான் சைவம் சாப்பிட்டேன். என் தாயாருக்கு நான் அப்படி சைவத்தை பின்பற்றலை. என் தந்தையாரை இழந்தபோது நான் சைவந்தான் சாப்பிடுவேன்னு பிடிவாதமாக இருக்கலை. எங்கள் அக்கா பையன்கள்லேயே ஒருத்தன் இருக்கான், இப்போ இருக்க ஜேம்ஸ் எட்வின் மாதிரி இல்லை, ஜேபின்னு ஒருத்தன், எனக்காக எதை வேணாலும் செய்வான்.
அவன் இறந்த போது முகவலிப்பு செய்யாமல் இருந்தேன். அப்புறம் செந்திலுக்கு இருந்தேன். அவன் இறந்த போது கூட நான் அசைவத்தை ஒரு குறிப்பிட்ட நாளில் சேர்த்துக்கிட்டேன். ஆனால் என் அன்பு தம்பி செந்தில் மறைவுக்கு பிறகு இங்கே பேசிக்கொண்டிருக்கிற இந்த நிமிடம் வரை என்னால் நான் ஒன்றும் பெரிய ஆன்மீகத்திலேயோ சடங்கு சம்பிரதாயத்திலேயோ மூழ்கினவன் இல்லை. அதுக்கு நேர் எதிர்ப்பதமானவன். என்னை அறியாமலேயே நான் சைவம் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஒன்று தாங்க ஒருத்தன் மேலே செலுத்துகிற உண்மையான அன்புக்கும் எவ்வளோ பெரிய மனிதர்களுடைய அன்பையும் பெறுவதற்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர் செந்தில் என்பதற்கு இதை விட எடுத்துக்காட்டு சொல்லவே முடியாது. அண்ணன் அஞ்சுவா சொன்ன மாதிரி மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் செந்திலை ஒரு செல்ல பிள்ளையாகவே எடுத்துக்கொண்டு அவருக்காகவே மாநகராட்சி, அவருக்காகவே மாநகர மேயர், அவருக்காகவே கோடிக்கணக்கான ரூபாய் இந்த மாநகராட்சிக்கு திட்டங்கள் செந்திலுக்காக. மாவட்ட செயலாளர் அழகாக சொன்னார், சில விஷயங்களை மா அமைச்சருடைய கவனத்துக்கும் போய் பெறுவார், சில விஷயங்களை அமைச்சருடைய ஆள்னு சொல்லிக்கிட்டு அதிகாரிகள்கிட்ட பெற்றுக் கொடுப்பார். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த இளைஞன். இந்த புதுக்கோட்டை நகரத்தில் அண்ணன் வீரமணி அவங்க அப்பா விசா அருணாச்சலத்திலிருந்து அவர் காலத்தில் ஞானமுத்தா இருக்கட்டும், நம்ம சிற்றரசு அப்பா ஆனா மாணிக்கமாக இருக்கட்டும், எவ்வளவோ பேர் இந்த கட்சியை வளர்த்தவங்க இருக்காங்க. காடு வெட்டியார் மஜித்து, பிறகு ஆனா ஆதிமூலம், இதே தெருவை சேர்ந்த பக்கத்து வீதியை சேர்ந்த ஆதிமூலம், அதுக்கு பிறகு பிச்சைக்காரன் செத்தாலும் கட்சிக்காரன் சாமின்னு செத்து போன இருசக்கர வாகனத்திலேயே கட்சி நடத்திய செழியன், இன்றைக்கி நடமாடும் செழியனாக இருக்கிற ரத்தினம் போன்றவர்கள். அண்ணன் ஆதிமூலத்துக்கு பிறகு முத்துச்சாமி, எந்த உச்சத்துக்கும் போய் கட்சிக்காரனை காப்பாற்றுவான் முத்துச்சாமின்னு பேர் பெற்ற மாவீரன் முத்துச்சாமி. முத்துசாமிக்கு பிறகு நைனா முகமது, அண்ணன் வீரமணி, எவ்வளவோ பேர் இந்த நகரத்திற்கு நகர கழக செயலாளர் வந்து பல்வேறு சிறப்புகளுக்கு உரியவர்களாக அவர்கள் காலம் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கென்று புதுக்கோட்டையின் பொற்காலம் செந்தில் காலம்தான் என்பதை நிறுவிவிட்டு போனவன். சும்மா ஏதோ அன்புக்காக பாசத்துக்காக பாராட்டுறதுக்கு இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் வீரமணி அண்ணனை தான் ஆதரித்தேன். செந்திலுக்கு எதிரடியை தான் நான் திரட்டி கொண்டு போய் கடைசி வரைக்கும் மாவட்ட செயலாளருக்கு எனக்கு கடுமையான சண்டை. அவர் மாவட்ட செயலாளர் செந்தில தான் போடணுன்ட்டார். இதெல்லாம் நடந்து முடிஞ்சது. ஆனால் உழைப்பால், அணுகுமுறையால், பணிவால், தன்னடக்கத்தால், மூத்தவர்களை மதிக்கிற அந்த தன்மையால் பெயர் பெற்றவர் செந்தில். அவங்க அப்பா ஆறுமுகம் படம் டிசம்பர் மூணாம் தேதி இந்த வீதி பூரா இருக்கும். இந்த சுற்றி ப பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரைக்கும் அந்த படங்கள் தடங்கள் இருந்த இடத்துல பூரா இப்போ செந்தில் படம் இருக்கிறத பார்க்க சகிக்க முடியலை எங்களால். முடிக்க போகிறேன், நான் முடிக்க போகிறேன். நிறைய பேர் இங்கே பேச வேண்டியிருக்கு. எவ்வளோ நேரம் வேணுமானாலும் செந்திலை பற்றி பேசியிருக்கலாம். நான் முடிக்க போகிறேன். நகர செயலாளர் ஆன உடனே சகோதரி நகரமன்ற தலைவராக பொறுப்பேற்ற உடனே யாரும் கேட்கல, யாரும் கோரிக்கை வைக்கல. பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரைக்கும் ஒரு கட்சிக்காரங்க அவங்க கட்சியினுடைய தேர்தல் சின்னத்தை மின்கம்பங்களில் வச்சுருந்தாங்க. தெரியும் உங்களுக்கெல்லாம். வந்த அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி விட்டு செந்தில் என்ன செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியும். நாடே ஒரு தலைப்பு செய்தியாக அத்தனை ஏடுகளிலும் ஊடகங்களிலும் வந்தது. கலைஞருடைய பேனாவை கடற்கரையில் வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னு நன்றி கெட்டவனுங்கள்லாம் கலைஞர் வாங்கி தந்த உரிமையை சாப்பிட்டு உண்டு கொழுத்து திரிந்த சில ஜென்மங்கள்லாம் கலைஞர் சிலையை கடற்கரையில் வைக்கலாமான்னு சொன்னப்போ நாங்கள்லாம் மேடையில் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அண்ணன் கொடுத்த கலைஞர் பூங்காவில் கலைஞருடைய எழுதுகோலை மிக உயரமாக வைத்து, டேய் நான் ஆறுமுகம் புள்ளடா, கலைஞருடைய கொள்கை சிப்பாயிடான்னு காமிச்சவன் எங்க செந்தில். கடைசியா புதுக்கோட்டை நகரத்தில் நம்முடைய வடக்கு மாவட்ட சார் ஃபோன் பண்றாரு செந்திலுக்கு. செந்தில், என்ன செந்தில், புதுக்கோட்டை நகரத்தில் ஏதோ மாற்றுக் கட்சிக்காரங்க பெரிய சை இள இருசக்கர வாகன பேரணி நடத்திருக்காங்களாம், கேள்விப்பட்டீங்களான்னு. நீங்கள் இப்போ தானே கேட்குறீங்க, நாளை காலையில் புதுக்கோட்டைக்கு வந்து பாருங்கன்னு சொல்லி ஐயாயிரம் இருசக்கர வாகனங்களை நம்ம முத்துராஜாக்கெல்லாம் அதில் போட்டி மனப்பான்மை வந்துருச்சு. செந்திலும் ஓட்டுறாரு, அவரும் ஓட்டுறாரு. நகரத்தையே மாநகரத்தையே அதிரடியாக கல கதிகலங்க வைத்த அத்தனை பொதுமக்களும் வெளியே வருகிற அளவுக்கு வெறும் அது இருசக்கர வாகன பேரணி மட்டும் இல்லை, அத்தனை தெருக்களிலும் கல்வெட்டு போட்டு கொடியேற்றிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மா வீரனை, கொள்கை லட்சிய செம்மலை இழந்திருக்கிறோம். அண்ணன் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இங்கே இருக்கீங்க, சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் மனிதநேய பண்பாளர் ரகுபதி இங்கே இருக்கீங்க. நமக்கு எப்போதும் உறவாக தேடுகிற அண்ணன் வணக்கத்திற்குரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பை இங்கே வந்திருக்கீங்க. எளிமையின் இலக்கணமாக திகழ்கிற நம்முடைய பிற்பட்ட நலத்துறை அமைச்சர் நீங்களாம் இருக்கீங்க. மா மாநில மாவட்ட நகரக்கழக நிர்வாகிகள் சார்பாக உங்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை மற்ற எல்லாரையும் விட வைப்பதற்கு நான் உரிமை படைத்தவன், தகுதி படைத்தவன். உங்கள்கிட்ட கோரிக்கையாக கூட இல்லை, அன்பு கட்டளையிடுறேன். ஆறுமுகனுடைய குடும்பத்தை, குறிப்பாக என் தம்பி செந்தில் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த புதுக்கோட்டையில் பல முன்னோடிகளுடைய பிள்ளைகள் தடம் தெரியாமல் போயிட்டாங்க, இடம் தெரியாமல் போயிட்டாங்க. திமுக கட்சிக்காரனை காப்பாற்றும் என்பதை மெய்ப்பிக்கிற வாய்ப்பை செந்தில் குடும்பத்துக்கு நீங்கள் ஆற்றப்போகிற செய்ய போகிற கடமையிலே உறுதிப்படுத்துங்கள் என்று கேட்டு என் தம்பிக்கும் அவர் குடும்பத்திற்கும் அவரை நம்பி களப்பணியாற்றிய தோழர்களுக்கும் நான் என்னை சார்ந்த அனைவரும் எப்போதும் துணை இருப்போம் என்று சொல்லி என் தம்பிக்கு புகழ் வணக்கம் செலுத்தி அமைகிறேன். வணக்கம்.